நாங்கள் எவ்வளோ தரமான பொருள்களை கொண்டு போனாலும் எங்களுக்கு சந்தை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அது என்ன இதோ எனக்குண்டா தெரிய இல்லை.
கூடுதலான ஃபுட் சிட்டியில் வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்களை கொண்டு எப்பயும் பின்னுக்கு தான் வச்சிருப்பார்கள். அப்போ போகும்போது அங்கே ஃபோக்கஸ் இருக்காது மக்கள் மத்தியில்.
இந்த பொருட்களையும் சேவைகளையும் காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையத்தை உருவாக்குவதன் மூலம் நுகர்வோரையும் விற்பனையாளர்களையும் சேவை வழங்குவோரையும் ஓரிடத்தில் சந்திக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க திட்டமிடப்பட்டது. அதன் ஒரு வடிவம்தான் இந்த மேட் இன் முல்லைத்தீவு காட்சியறை.
மாவட்டத்துக்கு ஒன்று தான் இல்லை, ஒவ்வொரு ஊர் பெரும் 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 நகரங்களுக்கு ஒவ்வொரு இப்படி இப்படியான விற்பனை நிலையங்கள் இருந்தால் அங்கே இருக்கிற உற்பத்தியாளர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
போருக்கு பின்னர் சமூக பொருளாதார இழப்புகளில் இருந்து மக்கள் மீண்டு எழுவதற்கான பெரும்பாலான முயற்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. போரால் பாதிக்கப்பட்ட அநேகமான குடும்பங்களின் வாழ்வாதாரமாக விளங்கும் சிறு கைத்தொழில்களை ஊக்கப்படுத்துவதும் அவற்றை முறையாக சந்தைப்படுத்துவதும் ஒரு வகையில் உள்ளூர் மற்றும் இலங்கை பொருளாதார கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான முக்கிய வழியாகும். வடக்கு மாகாணத்தில் இறுதி யுத்தத்தில் அதிகளவு பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் சுதந்திரமாக தங்கள் உற்பத்திகளை சந்தைப்படுத்துவதற்கான கட்டிடத் தொகுதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
மேட் இன் Mullaitivu ஆரம்பிச்சுக்கிறது கனடா தமிழர் பேரவையால் ஆரம்பிச்சுக்கிறது பெரிய ஒரு நல்ல விஷயம். ஏன்னு கேட்டால் ஒரு உற்பத்தி பொருளை ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் கூடுதலான ஃபுட் சிட்டியில் வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்களை கொண்டு எப்பயும் பின்னுக்கு தான் வச்சிருப்பார்கள். அப்போ போகும்போது அங்கே ஃபோக்கஸ் இருக்காது மக்கள் மத்தியில். பிராண்டட் நிறுவனங்கள்ட்ட மட்டும்தான் முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்படியான நிறுவனங்கள் வரும்போது, இப்படியான கடை தொகுதிகள் வரும்போது தான் உள்ளூர் உற்பத்திக்கான மார்க்கெட்டிங் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
உள்ளூர் உற்பத்தி பொருட்கள்ன்றதை தாண்டி ஒரு ஒரு ஃபாரின் சூப்பர் மார்க்கெட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற செல்ஸ் அதெல்லாம் நல்ல ஒரு முயற்சி. இங்கே இருக்கக்கூடிய உற்பத்திகளை ஒரே இடத்துல பெற்றுக்கொள்றதுக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். எல்லா இடமும் தேடி சென்று போயிடாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தரமானதாக, அது பொதியிடல் வந்து சரியான முறையில் இருக்குது.
முதல்ல வெளிநாடுகளுக்கு இந்த பொருட்களை ஏற்றுமதி செய்ய முதல் உள்ளூரில் உள்ளவர்கள் தான் இதனை கொள்வனவு செய்து ஊக்குவிக்க வேண்டும். இங்கு புலம்பெயர்ந்தவர்கள் வருவார்கள், முல்லைத்தீவு சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் வந்து இந்த பொருட்களை கொள்வனவு செய்து ஊக்குவித்தால் இது வெற்றிகரமாக இந்த மேட் இன் முல்லைத்தீவு விற்பனை இயங்கும். இதை போன்ற விற்பனை நிலையங்களை வேறு மாவட்டங்களிலும் ஆரம்பிக்க முடியும்.
MADE IN Mullaitivu என்று பெயரிடப்பட்ட இந்த பரீட்சார்த்த முயற்சி வடக்கு கிழக்கு பொருளாதார அபிவிருத்தி நடுவம் மற்றும் கனேடிய தமிழ் பேரவை ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
கனடிய தமிழர் பேரவையை பொறுத்த மட்டில் இலங்கையிலே குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் பொருளாதார மேம்பாட்டை முன்னிறுத்தி பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. இங்கே வடக்கு கிழக்கு பொருளாதார மேம்பாட்டு நடுவம் என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களின் இருப்பை உறுதி செய்ய பொருளாதார முன்னேற்றமே மிக அடிப்படையான தேவை என்பதை கண்டுகொண்டதன் விளைவாக அதற்கான முன்னெடுப்புகளை செய்ய ஆரம்பித்தது. அதன் ஒரு முக்கிய கட்டமாகத்தான் இந்த MADE IN Mullaitivu என்கிற அமைப்பு கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்டது. இலங்கையிலே ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் கோவிட் பெருந்தொற்று காரணமாக சில முயற்சிகள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்பட முடியாமல் இருந்தன. இந்த பொருட்களையும் சேவைகளையும் காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையத்தை உருவாக்குவதன் மூலம் வாடிக்கையாளர்களையும், அதாவது நுகர்வோரையும் விற்பனையாளர்களையும் சேவை வழங்குவோரையும் ஓரிடத்தில் சந்திக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க திட்டமிடப்பட்டது. அதன் ஒரு வடிவம்தான் இந்த MADE IN Mullaitivu காட்சியறை.
வடக்கு கிழக்கில் வந்து உருவாகின்ற கைத்தொழில்கள் பல குறுகிய காலத்திலேயே வந்து முடிவுறுத்தப்படுகின்றன. மிக முக்கியமான முதலாவது காரணமே சந்தைப்படுத்தல்.
சிங்கப்பூர்ல கருதினார்கள் சிலோனை மாதிரி நாங்கள் வளரோம் என்று. இன்றைக்கு அது தலைகீழாக மாறி இருக்குது.
இந்த மையம் உண்மையில் முல்லைத்தீவு மாவட்டத்து பொருட்கள் மட்டுமல்ல, இந்த மண்ணிலே வன்னி மண்ணிலே இருக்கின்ற பொருட்கள் உட்பட அனைத்தையும் சர்வதேச தரத்திற்கு உயர்த்தி அதை சந்தைப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்புக்குரிய மையமாக இது அமைகின்றது.
ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள அவைக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். வேணும்னு சொன்னால் ஒரு எந்த உற்பத்தி பொருளையும் அங்கே போனால் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். மற்றும்படி சில இடங்களில் போனால் ஒரு சிலருடைய கொம்பனின்ற பொருள் மட்டுமே உற்பத்தி பொருள் பெறக்கூடியதாக இருக்கும். இப்போ MADE IN Mullaitivu ஆரம்பிக்கப்பட்டது தனியே முல்லைத்தீவை மட்டும் பிரகடனப்படுத்தாமல் வடக்கு கிழக்கு பிரகடனப்படுத்தி சேர்க்கபடியாக அப்போ அங்கே இருக்கிற முக்கியமான பொருள் உற்பத்தி பொருட்கள் அனைத்துமே இங்கே வரும். அப்போ இங்கே வந்து ஒரு வெளிநாட்டுக்காரராக இருக்கலாம், இல்லை உள்நாட்டு தாயில் இருக்கிறவராக இருக்கலாம், புலத்தில் இருக்கிறவராக இருக்கலாம், பெற்றுக்கொள்ள இலகுவாக இருக்கக்கூடியா இருக்கும்.
ஆரோக்கியமான உணவுகள் வந்து உள்ளூர் உற்பத்திலாம் இருக்குது. எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வர்ற பொருட்கள் சுவை ஊட்டல் மற்றது அது இந்த பொதியிடல் நீண்ட கால பாவனைக்காக நிறைய கெமிக்கல்ஸை கொண்டு வந்தறினோம். உள்ளூர் உற்பத்தி அப்படி இல்லை, ஒரு சொற்ப காலத்திலே நாங்கள் நுகரக்கூடியதாக எங்களுடைய உடம்பு அதாவது எப்படி அதை உள்ளெடுத்து எங்களை சரியாக ஹெல்த்தியாக வச்சிருக்குமோ அதுக்கேற்ற உற்பத்திகள் தான் இங்கே இருக்குது.
நம்மட மக்களுக்கு வந்து இப்போ நேச்சுரலாக எதுவுமே கிடைக்கிறது இல்லை. இயற்கையான பொருளை தேடி போனால் எங்கேயுமே கிடைக்காது. நாட்டு மருந்து கடையில் போனால் கூடிய கலப்படம், கலப்படம் இல்லாத இதில் இல்லை. எனக்கு ஒரு விருப்பம் என்னென்னா, எங்களோட நாடு வந்து ஒரு நேச்சுரலான நாடு. இந்த நாட்டில் ஏன் நேச்சுரலான பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடாது? ஏனென்றால் நேச்சுரலான பொருள்களில் தான் வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் நிறைய இருக்குது.
இங்கே வர இருக்கக்கூடிய பழங்கள்லேருந்து தானியங்கள்லேருந்து எல்லாம் எங்களுக்கானது, இந்த பிரதேசத்தில் வாழ்கிற மக்களுக்கானது. அப்போ அதில் வரக்கூடிய உற்பத்தி பொருட்களை வச்சுக்கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போவோம்னு சொன்னால் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஆனபடியால் இப்போ அவர்கள் உற்பத்தியாளர்களுக்கு உதவி செய்கிறோம் இல்லாமல் எங்களை நாங்கள் வளர்த்துக் கொள்றதுக்கு இல்லாட்டி எங்களை ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக உள்ளூர் உற்பத்தி பொருட்களை கண்டிப்பாக வேண்டணும். அதுக்கு முல்லைத்தீவில் நல்ல ஒரு இடம் MADE IN Mullaitivu.
இது மிக மிக பெரிய ஒரு வரப்பிரசாதம் எங்களுக்கு. ஏனென்றால் எங்களை மாதிரி ஆக்களை ஊ ஊக்குவிக்கிறதுக்கு இந்த முல்லை மேடின் முல்லைத்தீவுக்கு நான் மிக மிக கடமைப்பட்டிருக்கிறேன், நன்றி சொல்கிறேன். ஏனெண்டா நாங்கள் எவ்வளோ தரமான பொருள்களை கொண்டு போனாலும் எங்களுக்கு சந்தை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அது என்ன இதோ எனக்குண்டா தெரிய இல்லை. அதனால இந்த நிறுவனத்துக்கும் இதை நிர்வகிக்கிற அங்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நான் வந்து இந்த தலை தாழ்த்தி நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
உள்ளூர் உற்பத்திகளுக்கான சந்தைகளை தேடி சுயதொழில் முயற்சியாளர்கள் தடுமாறிக்கொண்டிருக்கும் சூழலில் அதற்கான ஒரு களத்தையும் சூழலையும் உருவாக்கி கொடுத்திருக்கும் இந்த செயற்பாடு காலத்தின் தேவையாக இருக்கிறது. வெற்றியளிக்கக்கூடிய இவ்வாறானதொரு முயற்சி முல்லைத்தீவு மாவட்டத்துடன் மட்டும் நின்றுவிடாமல் ஏனைய மாவட்டங்களுக்கும் இதே எண்ணக்கருவுடன் உருவாக இருக்கின்றது என்பது கூடுதல் நம்பிக்கையையும் வெளிச்சத்தையும் தருகின்ற ஒன்றாக அமைகிறது.